ராணி வாழைச்சேனை இருபது வருடங்கள் ரெண்டு கைகள் கால்கள் கடுப்பு எரிவு விறைப்பு ரெண்டு கண்களிலும் மங்கல் பார்வை.
In the name of Jesus. அப்படி இருபது வருஷம் ரெண்டு கைகளும் எரிவு, கடுப்பு, காலும் கடுப்பு, விறைப்பு.
கடுப்பு விறைப்பு.
இயேசுவின் நாமத்திலே இப்பொழுதே நான் உன்னை கடிந்து கொள்ளுகிறேன். பொல்லாதாவியே, உன்னை கடிந்து கொள்ளுகிறேன். உன் நுகத்தை முறிக்கிறேன். உன் நுகங்கள் முறிகிறது. இப்பொழுதே உன் நுகம் முறிகிறது. எல்லா எரிவும் இருபது ஆண்டுகளாக இந்த கைகளில் கால்களில் இருக்கிற எரிவை பார்த்து நீ இனிமேல் இருப்பதில்லை. இந்த சரத்தில் இருக்கிற கடுப்பை பார்த்து நீ உன்னை நான் வெளியெடுக்கிறேன். இப்பொழுது நான் உன்னை வெளியெடுக்கிறேன். உன்னை நான் வெளியெடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் இந்த கண்கள் பார்வையடைவதாக, பார்வையடைவதாக, பார்வையடைவதாக இயேசுவின் நாமத்தில். செக் பண்ணுங்க.
எரிஞ்சு கொண்டிருந்த உடம்பெல்லாம் நல்லா குளிராக இருக்கு.
குளிரா இருக்கு,
கண் கிளியர்
கண்ணை சுருக்கி தான் பார்த்தவையன்
கண்
கிளியர்
இப்போ தெளிவாக பார்க்க.
இப்போ தெளிவாக இருக்கு.
லைட் எல்லாம் சுருக்கி தான் பார்த்தேன்னா இப்போ தெளிவாக இருக்கு.
பார்க்கணும், இப்போ தெளிவாக இருக்கு. இயேசு நல்லவரா இல்லையா?
ஆமே, நல்லா.
நல்லவரா?
ஆமே.
ஸோ எவ்வளோ எவ்வளோ காலம் இந்த பிரச்சனை?
ஒரு இருபது வருஷம்.
இருபது வருஷம். இருபது வருஷம். இந்த அம்மாவுக்கு சொல்கிறா, இருபது வருஷம் அவருடைய கைகளில் எரிவு, சரீரமெல்லாம் நோ, மற்றது இந்த கண் இதெல்லாம் பார்க்கையில மங்களாக தான் தெரியுமா.
கை ஓ நூறு மங்கள.
அவ சொல்கிறா, இப்போ உடம்பெல்லாம் குளிர்மையாக இருக்காம், எரிவு எல்லாம் போயிட்டாம், நோவும் போயிட்டு, உடம்புல இருக்கிற நோய் ஒன்றும் இல்லை. மற்றது இந்த கண் தெளிவாக தெரியுது, அந்த லைட்டெல்லாம் தெளிவாக பார்க்குறாவாம். இயேசு நல்லவர். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.